இவருக்கு எது மேல ரொம்ப ஆசைன்னா, இந்த பில்டிங்ஸ், இந்த நல்லா கட்டட வேலைகள்லாம் நல்லா பண்ணும் அப்படின்ற ஒரு யோசனை. இவர் தொடங்கி சரித்திரத்துல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவர் இந்த ஆலயத்தை கட்ட தொடங்கி 60 வருஷமா கட்டியிருக்கிறாராம். அவ்வளோ வருஷமா இந்த ஆலயம் கட்டினே இருந்திருக்கிறாங்க, நிக்கவே வைக்கல. கட்டி முடிச்சு ஒரு 7-8 வருஷத்துல அழிஞ்ச போச்சு. இப்படிதான் இருந்திருக்குது இந்த ஆலயம். சரி, யூதர்களை எப்படியாவது என் பக்கம் இழுக்கணும்னு சொல்லிட்டு, உங்களுடைய ஆலயம் நல்லா இருக்கு, இதை இன்னும் கொஞ்சம் அதிகமா விரிவாக்கலாம், இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இவர் இந்த கட்டட வேலையை தொடங்கி இருக்கிறார். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆலயம் தான் இந்த ஆலயத்துடைய பின்னணி. புரியுதுங்களா? இன்னும் டீட்டெயிலா போகலாம், ஆனா இப்போதைக்கு போதும். இதுதான் இந்த ஆலயத்துடைய பின்னணி. இப்ப Matthew 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நம்ம வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து அந்த ஆலயத்தை விட்டு வராருன்னு சொல்றாரு இல்லைங்களா? இதுதான் அந்த ஆலயம். இப்போ ஆலயத்தை விட்டு வரார். இப்போ வரும்போது அவங்க சீசர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தேவாலயத்தின் கட்டடங்களை அவர்கள் காண்பிக்கும்படி அவரிடத்தில் வந்தார்கள்.